நேற்றைய மாங்கா மாக்கான் கதை இன்றும் தொடர்கிறது. என்ன, முந்தின நாள் முட்டாள் கதைக்கு சிரிச்சு முடிச்சிட்டீங்களா? அதோட உண்மையான விடையையும் கண்டுபிடிச்சிட்டீங்களா? இப்ப விடையெல்லாம் நான் சொல்றேன் கேளுங்க. பதில் 1, 100 வருட போர் என்ற போர் நடந்த காலம் 116 ஆண்டுகள். நீங்கள் நினைத்தது போல் 100 அல்ல. பதில் 2, பனாமா தொப்பிகள் ஈக்வெட்டார் நாட்டில் தயாரிக்கப்படுகின்றன. நீங்கள் நினைத்தது போல் பனாமாவில் அல்ல. பதில் 3, அக்டோபர் எழுச்சியை ரஷ்யர்கள் கொண்டாடும் மாதம் நவம்பர் மாதம். நீங்கள் நினைத்தது போல் அக்டோபர் அல்ல. பதில் 4, நான்காம் ஜார்ஜ் மன்னனின் முதல் பெயர் ஆல்பர்ட். நீங்கள் நினைத்தது போல ஜார்ஜ் அல்ல. 1963 தன் பெயரை மாற்றிக்கொண்டார். கடைசி பதில், கானேரி தீவின் பெயரை பப்பி என்ற விலங்கிடமிருந்து பெற்றது. கானேரியிலிருந்து அல்ல நீங்கள் நினைத்தது போல். இன் அலாரியா கானேரி என்றால் லத்தீனில் பப்பிகளின் தீவு என்று அர்த்தம். இப்ப புரியுதாங்க? அந்த கேள்விகளையெல்லாம் கேட்டுப்புட்டு ஏன் அந்த மாங்கா மாக்கன் வேர்த்து விறுவிறுத்து முகம் கருத்து மூஞ்சி வெளிரி கலங்கிய கண்களோடு விலகிட்டான்னு? சரி, இப்ப சொல்லுங்க, யார் முட்டாள்? அந்த மாங்கா மக்கு மாக்கானா, இல்ல அவனை கேட்டு நேத்து சிரிப்பானியா சிரிச்சவங்களா? இந்த பாருலகில் முட்டாளாய் தெரிபவரெல்லாம் முட்டாள்களும் அல்ல, அறிவாளியாய் தெரிபவரெல்லாம் அறிவாளிகளும் அல்ல. அதை விடுங்க, முட்டாள்தனத்திற்கு எதிர்ப்பதம் அறிவாளித்தனமும் அல்ல. காரியக்கார நிதானம் கரையேற்றும். வானத்துல ஒரு யானை பறக்குதுன்னு சொன்னா நம்பவே மாட்டாங்க. ஆனா புராணத்துல அதே வானத்துல 500 யானைக பறந்து போச்சுன்னா கன்னத்துல போட்டுக்கிட்டு அப்படியே நம்புவாங்க. பெரிச்சம்பளத்துல இரும்பு சத்து இருக்குதுன்னு வாத்தியாரு சொன்னாராம். 10 நிமிஷமா அதுக்கு பக்கத்துல காந்தத்தை வச்சு பார்த்துட்டேன் சார், இரும்புன்னா கவரணும்ல, கவர மாட்டேங்குது சார்னு கத்துனானா மாணவன். இது எப்படி இருக்கு? சரி, இந்த அறிவாளி கதையை கேளுங்க. டீச்சர் கேட்டாராம், நடுக்கடல்ல ஒரு மாமரம் இருக்கு, அதுல இருந்து ஒரு மாம்பழத்தை பறிச்சுட்டு வரணும்னா எப்படி எடுப்ப? கப்பலில் போய் பறிச்சுட்டு வருவேன் அப்படின்னா அமெரிக்க சிறுவன். கப்பல் போக முடியாத அளவுக்கு சுத்திலும் பாறை இருக்குன்னா அப்படின்னு கேட்டாங்க டீச்சர். சரி, விமானத்துல போய் பறிச்சுட்டு வருவேன்னா ஜப்பான்காரன். விமானம் இறங்க முடியாத அளவுக்கு சுத்திலும் புதர் மண்டி கிடந்துச்சுன்னா அப்படின்னாரு டீச்சரு. அப்ப பறந்து போய் பறிச்சுட்டு வந்துருவேன் அப்படின்னாரு நம்மாளு. பறந்து போறதுக்கு ரெக்கைய உங்க தாத்தாவா கொடுப்பான்? கடல் நடுவுல மாமரத்தை உங்க அப்பனா நட்டான்.